அமெரிக்காவின் அழுத்தத்துக்கு ரஷியா பணியாது என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. உக்ரைனில் அடுத்த 50 நாள்களுக்குள் ரஷியா சண்டையை நிறுத்த வேண்டும். இல்லாவிட்டால் ரஷியா மீது அமெரிக்கா கடும் நடவடிக்கை எடுக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திங்கள்கிழமை ஜூலை 14 எச்சரித்துள்ளார். இதற்கு ரஷ்ய தரப்பிலிருந்து செவ்வாய்க்கிழமை ஜூலை 15 எதிர்வினையாற்றப்பட்டுள்ளது. 50 நாள்களுக்குள் போரை நிறுத்தாவிட்டால், சண்டை நிறுத்தத்திற்கானதொரு ஒப்பந்தம் ஏற்படாவிட்டால் ரஷியா மீது அமெரிக்கா கடும் வரி விதிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ரஷியா மீதான எந்தவித பொருளாதார தடைகளையும் வரி விதிப்பு நடவடிக்கைகளையும் எதிர்கொள்ள ரஷியா தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கேய் லேவ்ரோவ் சீனாவின் டியான்ஜினில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் அளவிலான 25வது ஆலோசனையில் பங்கேற்றார். அப்போது செய்தியாளர்களுடன் பேசிய அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் போரை 50 நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவராவிட்டால், ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு 100 விழுக்காடு இரண்டாம் நிலை வரி செகண்டரி டாரிஃப்ஸ் விதிக்கப்படும் என்று ஜூலை 14 இல் எச்சரித்தார். இந்த மிரட்டலுக்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பை வெளியிட்டு, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கூறியுள்ளது. இந்த நிகழ்வு உலகளாவிய பொருளாதார மற்றும் அரசியல் உறவுகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. கடந்த 2022 பிப்ரவரியில் ரஷ்யாவின் உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பை தொடர்ந்து, உக்ரைன் தொடர்ந்து மேற்கத்திய நாடுகளிடம் பொருளாதார தடைகளை கோரி வருகிறது. ஜெலன்ஸ்கி ரஷ்யாவின் எரிசக்தி ஏற்றுமதி, குறிப்பாக எண்ணெய் மற்றும் எரிவாயு மீது கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஏனெனில் இவை ரஷ்யாவின் போருக்கு நிதியளிக்கும் முக்கிய ஆதாரமாக உள்ளன. மேற்கத்திய நாடுகள் ஏற்கனவே ரஷ்யாவின் மத்திய வங்கியின் சொத்துக்களை முடக்கியும், ஸ்விஃப்ட் வங்கி பரிவர்த்தனை அமைப்பிலிருந்து சில ரஷ்ய வங்கிகளை விலக்கியும், எண்ணெய் விலை உச்சவரம்பு பிரைஸ் கேப் நிர்ணயித்தும் தடைகளை விதித்துள்ளன. இருப்பினும் இந்த தடைகள் ரஷ்யாவை போரை நிறுத்த வைக்கவில்லை என்று ஜெலன்ஸ்கி விமர்சித்தார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டேவுடன் நடத்திய கூட்டத்தில், ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் போன்றவற்றுக்கு 100 விழுக்காடு வரி விதிக்கப்படும் என்று அறிவித்தார். இந்த இரண்டாம் நிலை வரிகள் ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு வாங்குவதை நிறுத்தாத நாடுகளை இலக்காக கொண்டவை. இந்த மிரட்டல் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முடக்குவதற்கும், போருக்கு நிதியளிக்கும் அதன் திறனை குறைப்பதற்கும் உருவாக்கப்பட்டது. இந்த வரிகள் அமலுக்கு வந்தால், ரஷ்யாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP மற்றும் எரிசக்தி வருவாயில் குறிப்பிடத்தக்க தாக்கம் ஏற்படலாம். ஏனெனில் எண்ணெய் மற்றும் எரிவாயு ஏற்றுமதி ரஷ்யாவின் மொத்த வருவாயில் மூன்றில் ஒரு பங்கை உருவாக்குகிறது. ரஷ்ய துணை வெளியுறவு அமைச்சர் செர்ஜே ரியாப்கோவ் ட்ரம்பின் இந்த மிரட்டலை நாடகமாக கருதி, ரஷ்யா இதற்கு தயாராக உள்ளது என்று கூறினார். ரஷ்யா மேற்கத்திய தடைகளை மீறுவதற்கு நிழல் கப்பல் குழு ஷாடோ ஃபிளீட் மூலம் எண்ணெய் ஏற்றுமதியை தொடர்கிறது. மேலும் சீனா, இந்தியா மற்றும் துருக்கி போன்ற நாடுகளுடனான வர்த்தகத்தை அதிகரித்து, மேற்கத்திய சந்தைகளை சார்ந்திருப்பதை குறைத்துள்ளது. 2023 இல் சீனா ரஷ்யா வர்த்தகம் 93.8 பில்லியன் டாலர்களாக உயர்ந்தது. இது 75.6 விழுக்காடு அதிகரிப்பை குறிக்கிறது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இந்த மிரட்டல்களை ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று கூறி, ரஷ்யா புதிய தடைகளை எதிர்கொள்ள தயாராக உள்ளதாக தெரிவித்தார்.